அந்த பிரியாணி டேபிள் போனதுக்கப்புறம் ஷெஃப் போய் கேட்டுருக்காரு ஃபுட் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காரு கில்லி மாதிரி இருக்குப்பா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த பேர் வந்து அப்படியே ஃபாலோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
சூப்பர் ஸ்டார் ஒரு வார்த்தை சொன்னாலே அந்த வார்த்தைக்கான ரீச்சே எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் வரக்கூடிய வசனங்களை பார்த்தாலே நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2016 கபாலி டீசரில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார் சூப்பர் ஸ்டார், ஒரு டைலாக் பஞ்ச் மாதிரி இந்த டீசர் முடிவில். மகிழ்ச்சிங்கிறது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாகவும் நம்ம எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான், நல்ல தமிழ் வார்த்தை. ஆனால் அதை ரஜினி அவர்கள் சொல்லும்போது அது எவ்வளோ பெரிய வசனமாச்சு, அன்றைக்கி இந்த டீசர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ரீச் ஆச்சு அப்படிங்கிறது நம்ம இப்போ வரைக்கும் மறக்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு சம்பவம், அதை தான் நீங்கள் இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க ஷார்ட்டாக. தாஜ் கொரமண்டல் ஹோட்டல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய உணவெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். பல உணவு பிரியர்கள் விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இடம் தாஜ் கொரமண்டல் ஃபுட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே சூப்பர் ஸ்டார் போய் சாப்பிட்டுட்டு அந்த பிரியாணியை பற்றி அவர் சொன்ன ஒரு வார்த்தை அந்த பிரியாணிக்கு பேராகவே மாறி இருக்கு அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடியவரே சொல்கிறாரு. அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் வந்து கேட்டிருக்காரு, தாஜ் கொரமண்டலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய செஃப்கிட்ட வழக்கமாக ரெகுலராக நான் சாப்பிட்ற மாதிரி ஒரு பிரியாணியாக அது இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு பிரியாணி வந்து எனக்கு வேணும், நான் சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, செஃப்பு வழக்கமாக அவங்க பண்ணுற பிரியாணியோட ரோஹன் மசாலா அப்படிங்கிறத வந்து ஆட் பண்ணி அந்த பிரியாணியை செஞ்சு சூப்பர் ஸ்டார்கிட்ட கொடுக்குறாங்க. சூப்பர் ஸ்டாருக்கு டேபிளுக்கு வந்து போகுது அந்த பிரியாணி. rajinikanth அவர்களும் சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டுக்கப்புறம் செஃப்பு கேட்குறாரு, எப்படி சார் இருக்குது பிரியாணி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சும்மா கில்லி மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் சூப்பர் ஸ்டார் சொல்கிறார். சூப்பர் ஸ்டார் அதை சொன்ன உடனே அந்த பிரியாணிக்கு பேரே கில்லி பிரியாணின்னு ஒன்று பேர் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போ பாருங்கள், இப்போ வரைக்கும் தாஜ் கொரமண்டலில் ஃபேமஸான பிரியாணிஸில் ஒன்றா இருக்கிறது கில்லி பிரியாணி. இதுக்கு காரணம் சூப்பர் ஸ்டார் சாப்பிட்டு சும்மா கில்லி மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னது தான் காரணம். உடனே பேர் வந்து கில்லி பிரியாணின்னு மாறிடுச்சு. அப்போ இதுதான் சூப்பர் ஸ்டார் ஒரு ஃபுட்டுக்கு ரிவ்யூ கொடுத்து ஒரு வார்த்தை சொன்னால் கூட அது அந்த ஃபுட்டுக்கே நேமாக மாறுது அப்படின்னா இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய ரீச். அவர் என்ன சொன்னாலும், ஏன்னா சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டார் பேசினால் செய்தி, பேசாவிட்டால் தலைப்பு செய்தி அப்படின்னு. அது வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் கிடையாது, மற்ற விஷயங்களுக்கு மட்டும் கிடையாது. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் கூட அது எப்படி வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஒவ்வொரு வார்த்தைக்குமான பவரும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். அதுதான் ரஜினி, அதுதான் சூப்பர் ஸ்டார். இதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிக்கலாம். வேறு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.